ஏய், உன் காலில் வேணா விழுவுறேன். அப்ப உன் காலில் வேணா விழுவேன். ஏங்க நில்லுங்க.
பார்க்கறதுக்கு அதுல ரொம்ப அழகா இருந்தான் ப்ரோ.
தயவு செஞ்சு
சரியா? சொல்லுங்க ப்ரோ. நான் என்ன ப்ரோ பண்றேன்? instagramல பார்த்தேன் ப்ரோ. நல்லா இருந்தான் ப்ரோ, அழகா இருந்தான் ப்ரோ.
கேவலமா இருக்கிற அசிங்கமா இருக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துற அஞ்சு லட்ச ரூபா போடி.
ப்ரோ ஐயாயிரம் ரூபாய் தான் ப்ரோ போட்டு விட்டுருப்பான். அஞ்சு லட்ச ரூபான்னு பொய் சொல்றான் ப்ரோ. புழுகுறான் இவன்.
இப்போ பொய் சொல்லுது ப்ரோ.
பார்த்து இவரை தெரிஞ்ச பார்த்தா பாவம் மூஞ்ச கூட பாவமா தான் இருக்கு.
என்ன ஏமாந்துருச்சுங்க.
இவன்
என்னடா குத்தி விட்ட?
இவனை நம்பி நான் சென்னை வரையும் வந்துட்டேன். அது நானு.
உனக்கு போட்டோ பார்க்கும்போது தெரியும் நம்ம ஒரு
ஆனா அதுல பூரா ஃபில்டர் மாதிரி இருக்கடா நீ. நான் எப்படி உன்னை நான் கல்யாணம் பண்றது?
இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்வீங்க தான் வீடு பூரா சிசிடிவி கேமரா மாட்டி இருக்கிறேன்.
என்ன நீ ப்ரோ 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 காப்பாத்து ப்ரோ. என்ன என்னைய அந்த கரடி மூஞ்சிட்ட இருந்து காப்பாத்து ப்ரோ.
என்னை பார்த்தா இவருக்கு எப்படி தெரியுது?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஒரு பொண்ணுக்கெல்லாம் லவ் பண்ணி லவ் பண்ணி ஏமாத்துதுங்க.
நான் எங்க நான் இங்க தான் ப்ரோ, பக்கத்துல மதுரையில இருந்து வந்திருக்கேன் ப்ரோ.
பக்கத்துலன்ற மதுரைன்ற மதுரைன்ற
இல்ல, அதனால பார்த்தாலே பாவம் மூஞ்சி தெரியுது நம்மளுக்கு.
ப்ரோ
ப்ரோ அதெல்லாம் நீ எதுக்கு போற? எல்லாத்துக்கும் எல்லாரும் முடியாது ப்ரோ. பார்த்தா தப்பா இருக்கு.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு. திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
நான் நான் கொஞ்ச நாள் தான் நானே இறங்கி வந்தேன். இல்லைன்னா அப்படியே
ப்ரோ இல்லைன்னா என்கிட்ட இருந்து வாங்க, நான் டிக்கெட்டு காசு கொடுக்குறேன். இது வரல நான் காலேஜ் ஃபீஸ் அஞ்சு லட்ச ரூபா கட்டியிருக்கேன். அது கொடு.
ஏய் அஞ்சு லட்ச ரூபாய் நீ எனக்கு எங்க கொடுத்த? ஃபைவ் தௌசண்ட் அனுப்பிச்சு விட்டான் ப்ரோ. அது யாருக்கும் நீ அனுப்பிச்சிருப்ப? என்னோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்ட?
பாருங்க, இது வரல நான் பண்ண பே பேமெண்ட்டை பாருங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்தேன்?
அதெல்லாம் எனக்கெல்லாம் நீ தெரிஞ்சலாம் அனுப்பிச்சு விடு. எனக்கெல்லாம்
நான் இல்லைன்னா நான் தான் நான்
குடிச்சிருக்கேன்.
குடிச்சுதான்
குடிச்சிட்டு தான் இருக்கான் அவன், குடிச்சிட்டு தான் வந்திருக்கான். இந்த குடிகார பையன் கூட எல்லாம் என்னால வாழ முடியுமா ப்ரோ?
என்னடா மச்சான் இந்த மூஞ்சிய போய் ஹனி சனின்னு கொஞ்சிட்டு தெரியற?
ஏ பதினாறு வயசு தானா? Salem mani பதினாறு வயசு தானா?
கேஸ்ல மாட்டிக்க போறீங்க ப்ரோ. முதல்ல
ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, எப்படியோ சேர்த்து ப்ரோ.
பதினாறு வயசு தானா?
இல்ல இல்ல டேட் ஆதார் கார்டு
கேஸ் போட்டுருவாங்க.
ஆ நான் ஆதார் கார்டெல்லாம் தர முடியாது ப்ரோ.
ஆ இதுல இருந்தே தெரியலீங்களா?
என்ன என்ன?
சரி உனக்கு பிடிக்கலமா?
எனக்கு
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணுங்க. பாத்துக்கடா. என்னடா நினைச்ச?
பிடிக்கல ப்ரோ. அதானே ப்ரோ.
காசு போட்டு பாக்குறேன், நீ பண்ணி கிளம்பி போ. நான்
ஏன் எப்படி ப்ரோ போறது? எனக்கு காசு போட்டு விட்டாதான் போக முடியும் நானு.
ஓ போயா, உனக்கு ஆயிரம் பொண்ணு இருக்குதியா, நீ ஏன் அதெல்லாம் புடிச்சிட்டு பண்ணிட்டு போயா நீ?
எப்படியோ சேர்த்து வைங்க ப்ரோ.
ஆ சரி, இப்போ உங்களுக்காக தான் நிப்பாட்டினேன்.
Please bro,
சேர்த்து வேணா என்ன ப்ரோ, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் ப்ரோ. நீ அதுக்கு மேலே இருக்க
ப்ரோ என்னை தயவு செய்து காப்பாத்து ப்ரோ. என்னை பஸ் ஸ்டாண்டில் போய் ட்ராப் பண்ணு ப்ரோ. நான் கூட உங்க கூட வரேன் ப்ரோ. ட்ராப் பண்ணி விட்டுரு ப்ரோ என்ன.
please bro, please bro,
bro, குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கிற ப்ரோ நீ.
ப்ரோ இவ லூசு ப்ரோ.
please bro.
இதுல இருந்தே தெரியலையா ப்ரோ இவ லூசுன்ட்டு?
நான் லூசா?
ஆமா நீ லூசு தான். பண்ற லவ் பண்றேன்னு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கான் மேம்.
நீங்களே யாரு?
மேம் நான் வர வர வரல வந்திருந்தேன் மேம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தாங்க
ஒரு பொண்ணை வச்சு நடு ரோட்ல மூணு பேரும் பேசிட்டு இருக்க, அசிங்கமா இல்ல உனக்கு?
அவனை பாரு மேம், பைத்தியம் மாதிரி இருக்கான்
என்ன பிரச்சனை? ஃபர்ஸ்ட் பிரச்சனை ஃபர்ஸ்ட் பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனை
இல்லை மேடம், அவங்க தெரிஞ்சவங்க தான்.
மேம். நான் சொல்லுவேன், நீங்க என்ன தப்பா நினைக்க கூடாது.
சொல்லு சொல்லு.
instagramல இவனை பார்த்தேன் நான்.
ம் ம்
என் ஊர் மதுரை, சரியா? instagramல அழகா இருந்தான், சின்ன பையன் மாதிரி, அங்கிள் மாதிரி இருக்கான். என்னை ஏமாத்திட்டான் இவன்.
மேம். நான் கிளம்பட்டோம்மா
என்ன பண்ணிட்டு என்ன
மேடம்? நான்
போட்டோ ஃபில்டர் பார்த்து அவன் தான்.
ஏய் வா இங்க வா இங்க வா.
மேடம் நான் கிளம்புறேன் மேம். பஸ்ஸில் ட்ராவல் தான் மேம் வந்தேன் மேம்.
மேடம், நான் ஆட்டோ ஓட்டிட்டு வந்தேன் மேடம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன பண்ணிட்டு
மேடம், நான் ஆட்டோ ஓட்டிட்டு வந்தேன் மேடம்.
முதல்ல ட்ராவலில் தான் வந்தேன், நின்று சண்டை போடுறாங்க என்னன்னு கேட்குறேன், அவ்வளோதான்
இவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
நீ யாரு? எங்க இருந்து
நான் ஆட்டோ ஓட்டுறேன் மேடம். என் ஆட்டோ அதை நிற்கிது பாருங்க.
என்னம்மா பிரச்சனை? இப்ப ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா மேல?
அதான் மேம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் நான்.
ஏய் ஏற்கனவே உன் மேல ஸ்டேஷன்.
இவன் என்னை விட்டு போனா போதும், பேசி முடிச்சுட்டு போயிடலாம்.
மேம். அந்த பொண்ணை
வாங்க வாங்க வாங்க.
வேணாம், வீட்டுக்கெல்லாம் போனா
கேளுங்க மேம். நான் ட்ராவல்
அம்மா நான் சொல்றது
வீட்டுக்கெல்லாம் போனா பிரச்சனை ஆயிடும் மேம்.
ப்ரோ
வீட்டுக்கெல்லாம் போனா பிரச்சனை,
வா. இல்ல இல்ல ஸ்டேஷன்ல வந்து சொல்லு. கம்.
ஸ்டேஷன் போனா பிரச்சனை ஆயிடும். வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிடும்.
ஐயோ நீ வாமா ஸ்டேஷன்ல, எனக்கு ஆல்ரெடி உன் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு. போ போ.
மேம் நான் மேம் நான் கிளம்புறேன் மேடம். நான் கிளம்புறேன் மேம்.
இல்ல இல்ல வாங்க வாங்க
ஒரு நிமிஷம் கேளுங்க, அந்த பொண்ணை கேளுங்க மேம். எனக்கு வேலை இருக்கு மேம்.
வாங்க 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 வாங்க. சைபர் கிரைம்லாம் நீ பார்க்குறியா இல்லையா?
பார்த்துட்டு
யூடியூப்பு, instagram, Facebook, Twitter எல்லாம் பார்க்குறியா இல்லையா? அதில் எவ்வளோ ஒரு இது போட்டுட்டு அழகான பொண்ணுங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்து எவ்வளோலாம் தப்பான வீடியோலாம் பண்ணிட்டு இருக்காங்க பார்க்குறீங்களா இல்லையா? உங்களுக்கு வேண்டி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். நாட்டுக்கு வேண்டி போலீஸுங்க வந்து உழைக்கிறாங்கன்றது ஒரு பொண்ணு ஒரு பாதுகாப்பு தான், சரியா? ஒரு பாதுகாப்புக்கு நான் உன்னோட அம்மாவோட அட்ரஸ் கேட்குறேன், உங்கள் அம்மாவோட ஃபோன் நம்பர் கொடு, நான் பேசி உன்னை ஊருக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்.
வேணாம் மேம், ப்ளீஸ் மேம், வேணாம்.
அவ்வளோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுறேன்.
நீ அவங்ககிட்ட பேசுங்க மேம், என்னை மட்டும் விட்டுருங்க மேம்.
அம்மா உனக்கு வந்து உங்கள் அம்மா அப்பா உன்னை படிக்க வச்சு சின்ன வயசுலேருந்து குழந்தை பெற்று அவங்க உன்னை படிக்க வச்சு இன்னைக்கு ஒரு ஆளாக்கி அவங்களுக்கு படிக்க வச்சிருக்காங்களா? உனக்கு கல்யாணம் பண்ண அவங்களுக்கு தெரியாது? உன் முடிவு நீ எப்படிம்மா எடுப்ப? கல்யாணம் பண்ணுற முடிவு மட்டும் நீ எப்படி எடுப்ப? நாளைக்கு அவன் வந்து உன்னை குழந்தைய கொடுத்துட்டு விட்டுட்டு போனானா யாரும்மா பார்க்கறது? யார் பார்க்கறது? பெத்த தாய் துடிக்கிறது எப்படின்னு தெரியுமா உனக்கு? நானும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்திருக்கேம்மா, நானும் ஒரு பொண்ணு. அதனாலதான் இன்னைக்கு நான் உனக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்றேன், சரியா? உங்க அம்மா நம்பர் கொடு அம்மா, உங்க அம்மா நம்பர் கொடுமா.
மேம் வேணாம் மேம், வேணாம் மேம், ப்ளீஸ் மேம். அவங்க சொன்னால் பிரச்சனையே ஆகிடும் மேம்.
அம்மா உங்க அம்மா நம்பர் கொடுமா, உன்னை நல்லபடியாக நான் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேம்மா. உங்க அம்மா நம்பர் சொல்லு.
Nine five six three four zero nine four double zero.
ம் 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 உங்க அம்மா கால் பண்றேன்.
Ma'am ma'am please ma'am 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 please ma'am ma'am please ma'am ma'am please ma'am வேணாம் மேம்.
அம்மா இருமா, ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் அம்மா, ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம்.
எடுக்க மாட்டாங்க மேம் அவங்க. டவர் இல்லாத இடத்துல இருப்பாங்க மேம் நேரத்துக்கு.
எடுக்க மாட்டாங்க மேம். ரிங்கு
இனிமே நீ யாருன்னா நம்பி வருவியாம்மா?
வரமாட்டேன் மேம்.
இனிமே எந்த ஆம்பளையும் நம்புவியா?
இது எனக்கு எனக்கு இது பாடம் கற்று நான் இனிமேல் எவனையும் நம்பவே மாட்டேன் மேம்.
இல்ல இனிமே எந்த ஆம்பளையும் நீ நம்புவியா?
எனக்கு சரியான
இதோட லாஸ்ட் ஃபைனல். இதோட நான் உன்னை எங்கேயுமே பார்க்க கூடாது, சரியா? வா. மக்களே, இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க எடுக்கப்பட்ட காரணம் என்னன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், ஓகேவா? ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர்னு சொல்லி இந்த பொண்ணுங்களும் சரி ஆணுங்களும் சரி ரொம்ப ஏமாறுறாங்க. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
மக்களை வந்து இப்போ இந்த வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இதே மாதிரி வந்து இப்போ நிறைய நடந்துட்டுருக்கு. இன்ஸ்டாகிராமும் சரி ஃபேஸ்புக்கும் சரி, இதெல்லாம் வந்து நம்பி ஏமாறுற பொண்ணுங்களும் இருக்காங்க, பசங்களும் இருக்காங்க. அதாவது இப்போ வந்து நிறைய ஃபில்டர்ஸ்லாம் வருது, அதை பண்ணி வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க பசங்களும் பொண்ணுங்களும். அதில் வச்சிருக்க காரு பைக்கெல்லாம் பார்த்துட்டு பொண்ணுங்களும் பசங்களும் இவங்களை வந்து ரொம்ப ஹைஃபையான ஒரு பையன் போல், ஹைஃபையான ஒரு பொண்ணு போல் நினச்சி அதை பார்த்து ஏமாந்துடுறாங்க. ஏமாந்துட்டு அவங்களுக்காக கிளம்பி வர்றது, மீட் பண்ணுறது, அதாவது வீடியோ கால்லேயே நிறையா வந்து தப்பான வீடியோஸ்லாம் காட்டுறது, அந்த மாதிரி இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. ஏன்னா இந்த வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கும் வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாது. நடக்காமல் நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். பெண் பெண்களும் சரி பசங்களும் சரி, உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கோங்க, அவ்வளோதான்.
நீ சொல்லு.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக நான் இங்கே இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த மாதிரி பேசி தான் வீடியோ காலில் அதுக்கப்புறம் வெளியில் அங்கே இங்கேயும் வீட்டை விட்டு கிளம்பி போய் சண்டை போட்டு அடித்து அவங்கவுங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. அது கெடுத்துக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் மக்கள் கருத்தை வந்து கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு திருந்துறவும் திருந்துங்க. நன்றி, வணக்கம்.